ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to vaansiragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஆட்டு ஈரல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் நிறைய ஸ்டைலில் வந்து ஆட்டு ஈரல் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஸ்டைலில் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், இப்போ தான் நம்மளோட vaansiragugal சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் இது மாதிரியான ரெசிபிஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் குக்கிங்க்கு தேவையான ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு பொரிய விட்டலாம். அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து இதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் வந்து எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். என்னோடய பொண்ணுக்கு வந்து ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து ஈரல் கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதனால இப்போ கொஞ்சம் அடிக்கடி எடுத்து வச்சு கொடுக்குறனால டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமேன்னு ட்ரை பண்ணேன். ஸோ டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டு ஈரல் அரை கிலோ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே அண்ணன் வந்து கொஞ்சம் கொழுப்பும் போட்டு கொடுத்தாங்க. ஸோ அதையும் சேர்த்து நம்ம வந்து எண்ணெயிலே போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கிறலாம். இந்த மாதிரி வதக்கி வைக்கும் போது நம்மளுக்கு அந்த ஈரல்லேருந்து வரக்கூடிய கவுச்சி ஸ்மெல்லு வந்து இருக்காது. ஸோ அதனால் கண்டிப்பாக 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த அளவுக்கு ஈரல் நல்லா வதங்கி அதில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்து தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இது கூடவே வதங்க விடாமல் அடுத்தடுத்து நம்ம மேலே போட்டு வதக்கணும் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். அது கூடவே 10லேருந்து 15 சின்ன வெங்காயமும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையும் சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கி தக தகன்னு இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இப்போவே நீங்கள் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. இது அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். இது பாருங்கள், இது வந்து கலரும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் என்னென்னா தண்ணி மட்டும் ஆட் பண்ணாமல் நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். இதுவும் வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து நல்லா வதங்கி நம்ம சேர்த்த ஆயில் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இது வந்து கரெக்டான ஸ்டேஜ் தான். இந்த டைம் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை மிக்சி ஜாரிலே சேர்த்து நல்லா வந்து கழுவி அதவே வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா பிரட்டி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டுடலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி தான் வந்து வச்சுருக்கோம். அதனால் ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் வச்சுக்கலாம். 2 விசிலுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்ல வாசனையோட நம்மளோட ஆட்டு ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ஃபைனலாக இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் தூவி சர்வ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை பார்த்ததோடு விட்டுறாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட vaansiragugal channel first time பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.